One, two, three, four, five, six, seven, eight, nine.
அந்த காலங்காத்தால இந்த போய் சண்டைக்கு வரணும்னே நினைச்சிட்டு உட்காருவா வீட்டு முன்னாடி.
யாரு நானா?
நீ தாண்டி காலங்காத்தால சண்டைக்கு வ- வளைஞ்சு கட்டிட்டு வர கூட.
நீதாண்டி ஏன் வீட்டு முன்னாடி குப்பையை தள்ளிருக்க?
எப்படி நான் தானே நீ பாத்தியாடி?
ஆமாண்டி, நீதாண்டி தள்ள.
ஏய் வாடி போடி சொல்லி மரியாதை கெட்டு போக உனக்கு அவ்வளவுதான்.
கிழவி.
கிளம்பின்னு திருப்பி திருப்பி சொல்லாத.
காடு வாவாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல சண்டைக்கு வர கிழவி.
நீ ரவுடி ராக்கம்மா சண்டைக்கு தொங்கிட்டு வரேன் தென்னா.
என்ன கிழவி, வாடி பாப்போம்டி.
வாடி வாடி வாடி.
வாடி பாப்போம்.
ஏன் நிப்பாட்டு நிப்பாட்டு? காலங்காலத்துல எதுக்கு ரெண்டு இப்படி அடிச்சுக்கிறீங்க?
வீட்டு முன்னாடி குப்பையை தள்ளிட்டு இருக்கா, அதுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, நீ நிப்பாட்டு நிப்பாட்டு இருக்க.
சாதாரண குப்பை மேட்டுக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்க?
வீ
ரெண்டாயிரத்துக்கு முதல்ல குப்பைன்னு என்னன்னு தெரியுமா?
குப்பைனா குப்பை தான்டா. அது என்ன கீரையில சாறு இழுத்தாப்புல மோர்.
இந்த கிழவி கணக்கா நீங்க சொல்லுங்களேன்.
நம்ம ஊருக்கு டெய்லி குப்பை வண்டி வருதுல்ல, அதில் குப்பை போடுறீங்களா?
வருது, போடுறோம்.
பிரிச்சு போடுறீங்களா?
அதாவது இங்க நாங்க பிரிக்கணும், அவங்க மொத்தமா கொண்டு போய் போட்டு அவன் பிரிச்சுக்க மாட்டானா?
சரி, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னா என்னன்னு தெரியுமா?
நீ தான் படிச்ச, நீயே சொல்லு.
சரி, மக்கும் குப்பைனா இயற்கையாகவே கிடைக்கிற செடி கொடி, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இதெல்லாம் மக்கும் குப்பை. மக்கா குப்பை வந்து நம்ம செயற்கையாக தயாரிக்கிற பிளாஸ்டிக்கு, பிளாஸ்டிக் பை, plastic water bottle, plastic குடம், எல்லாம் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம் மக் மக்காத குப்பை.
இதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு?
மக்கா மக்கிற குப்பையில வந்து நம்ம மக்க வச்சு அந்த அந்த குப்பையை மக்க வச்சு நம்ம நம்ம தோட்டத்துக்கு தேவையான உரமாக பயன்படுத்திக்கலாம். மக்காத குப்பை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான மறுசுழற்சி பண்ணி வீட்டுக்கு தேவையான பொருளாவோ தொழிற்சாலை தொ- தொழிற்சாலைக்கு தேவைப்படுற பொருளாவோ பயன்படுத்திக்கலாம்.
குப்பை குப்பை, இது மக்கும் குப்பை.
குப்பை குப்பை, இது மக்கா குப்பை.
ரைட்டா?
ரைட்டா?
ரைட்டு. இப்போ ரெண்டும் ஒற்றுமையாக குப்பையை பிரித்து போடுங்க.
இது மக்கா குப்பை.
இந்த மாதிரி காகிதம் எல்லாம் மக்கும் குப்பை, இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் மக்காத குப்பை.
இது மக்கும் குப்பை.
தேனி வாழ் மக்களே, உங்கள் வீட்டில் இருக்கும் குப்பைகளை மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரித்து எடுத்து வாருங்கள். அடடே, மழை வர போகுது, நீங்களே எடுத்துட்டு வந்துட்டீங்களா? பிரிச்சு இது வீட்டு வீட்டுக்கு இப்படியே கொடுத்தீங்கன்னா, பிரிச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு வேலை மிச்சமாகும், செலவு போறது மிச்சமாகும். உங்க வீடு சுத்தமா இருக்கும், உங்க தெருவு சுத்தமா இருக்கும்.
நாங்க திருப்பிட்டோம், எங்க தெருவை திருப்பிடுறோம், எங்க
எங்க தெருவு ஊரை தெரிஞ்சிடலாம்.
சுத்தம் என்பது நமக்கு குப்பை இல்லா வீடுதான்.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா.
மச்சாவா இன்னிக்கிறிய பஞ்சு முட்டாயா? ஆகா பஞ்சு முட்டாயா.
நான் மாப்பிள்ள சோமா
நான் சோமாத்தே இருக்கேன். என்னடா காலையில காலங்காத்தால சொம்பத்துக்கு இந்த சைடு போயிட்டு இருக்க?
சோமத்திட்டு எங்க போவாங்க? காலை கண்ணை கழிக்கிறேன் மாப்பிள்ள.
இப்ப புதுசா வீடா கட்டினேன், கக்கஸ் கட்ட மரண்டியா?
ஆமா கட்டின என்ன மாப்பிள்ள? அதெல்லாம் கட்டிட்டேன் மாப்பிள்ள.
அப்புறம் என்னடா அங்க போகாம இங்கிட்டு வந்துகிட்டு இருக்க?
வீட்டில் போய் மனுஷன் உட்காருவாங்க மாப்பிள்ள கக்கூசுக்குள்ள. என் பாட்டு காத்தால போய் கலகலன்னு உட்காருறது வீட்டுக்குள்ள உட்கார சொல்லிட்டு கக்கூசுக்குள்ள.
நீ அங்க கலகலன்னு போவ, ஈ முளை முளை முக்கியம், அது உன் சோத்துல முக்கியம். அது நீ சாப்பிடுவ, உனக்கு மட்டும் கிருமி இது வியாதி வராது. அது காத்துல பாக்டீரியா பரவி ஊர் மக்களுக்கு சுவாசிச்சாங்கன்னா உங்களுக்கு பேதி வகுத்தால வாந்திலாம் வரும். அது தெரியுமா உனக்கு?
இதுவா இருக்குக்கா மாப்பிள்ள.
என்னடா அவன் நிலா ராக்கெட் இருக்கேன், நீ இந்த காலத்துல சொம்பது தெரிய வெளியே போயிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம பூச்சி ஒரு அடிச்சுன்னா யாரா பாப்பா?
நான் வடாரம் போயிருவேன் பூச்சி போட்டு வந்துச்சுன்னா.
அப்போ உங்க குழந்தை குட்டியெல்லாம் யார் பாப்பா?
ஆமாம் அதுவா இருக்கா மாப்பிள்ள.
ஏய், இந்த மாதிரி ஆளுக்காங்க கவர்மெண்ட் அங்கங்க போர்டு எழுதி போட்டுருக்காங்க, இங்க வர்றா பொது வெளியே மாங்கலிக்காது.
சரி மாப்பிள்ள கோவப்படாத, இனிமேல் வீட்டிலே போய்க்கிறேன் மாப்பிள்ள.
அது மட்டும் இல்லாம பாத்திரம் கட்ட மாணிக்க மாணிக்கமா உனக்கு இருபத்தஞ்சாயிரம் தராங்க கவர்மெண்டேமே.
சரி மாப்பிள்ள கோவப்படாத, இனிமேல் வீட்டிலே போய்க்கிறேன் மாப்பிள்ள.
ஏய், நீ மட்டும் போக இங்கிட்ட வராம இருக்காம ஊர் மக்களையும் வராம இருக்க சொல்றா. எல்லாமே இயற்கைக்கு நல்லது, நம்ம ஊருக்கு நல்லதுடா.
சரி மாப்பிள்ள கோவப்படாத.
ம்.
ஹலோ ஹலோ சுகமா?
ஆமா, நீங்க நலமா?
எங்கடா பைக்கை முறுக்கிட்டீங்க, வேகமா கிளம்பிட்டு போல.
அதே என் முண்டாட்டி ஊருக்கு போயிட்டாலே எங்க போவாங்க? ஹோட்டலுக்கு தான்.
சரி ஹோட்டலுக்கு போறீ, எதுக்கு இந்த பாலாக்குள்ள பிளாஸ்டிக் பை தூக்கிட்டு போற?
ஏன்டா இப்ப இந்த பிளாஸ்டிக் பை தூக்கிட்டு போனா என்ன பிரச்சனை வரப்போகுது?
இதுல இந்த பிளாஸ்டிக் பை ப- பயன்படுத்துறதுனால பூமிக்குள்ள பூரா தண்ணி போகும்.
ஏன்டா நான் ஒத்தாளு புட்டுன்னு ஒரு பிளாஸ்டிக் பையை தூக்கி போறதுனால மழை தண்ணி பூமிக்குள்ள போகாம இருக்குமாடா? ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்கிற?
அட கூறு கட்டவனே, இந்த உலகத்துல நீ மட்டுமா பிளாஸ்டிக் பயன்படுத்துற? எல்லா பேரும் பத்து ரூபாய்க்கு பொருள் வாங்கினா கூட பிளாஸ்டிக் பொருள் தானே இங்க மல்லு கட்டுவாங்க. இதனால என்னென்ன கெடுதுன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு என்னடா தெரியும், நீயே சொல்லு.
பிளாஸ்டிக் டம்ளரு, பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்னு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி பிளாஸ்டிக் டம்ளர், பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்னு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்ம பிளாஸ்டிக்கே சாப்பிட்டு வரோம். நம்ம மட்டும் இல்லாம ஆடு மாடு இது திங்குது. அது திங்கிறது மட்டும் இல்லாம அது கொடுக்குற பழம் நம்ம குடிக்கிறோம். அப்படி குடிக்கிறதுனால பல நோய்க்கு நம்ம ஆளாகிறோம். அதுல முக்கியமா கேன்சர் வருது.
கேன்சரா? கேன்சர் வர பிளாஸ்டிக் நமக்கு என்ன தேவையாடா? இனிமேல் இந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தவே மாட்டேன்டா.
இனிமேல் இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டே. இனிமேல் நீ கடைக்கு போனா கடைக்காரன் உனக்கு பிளாஸ்டிக் பை கொடுத்தா நீ சொல்ல வேண்டியது, நெகிழி பையை எடுத்து உள்ளே வை, என்கிட்ட இருக்கு மஞ்சள் பை. தடை போட்டாதான் தவிர்க்கணுமா? நம்ம தமிழன்டா, தடையவே தவிர்ப்போம்.
நெகிழியை நெகிழியை
தவிர்ப்போம்.
தவிர்ப்போம்.
சுற்றுச்சூழலை சுற்றுச்சூழலை.
பாதுகாப்போம். பாதுகாப்போம்.
நாளைய இந்தியா நாளைய இந்தியா நெகிழி இல்லா பாரதத்தை நெகிழி இல்லா பாரதத்தை பொதுவெளியில் பொதுவெளியில் ஜெய் ஹிந்த்.
நம் கையில். நம் கையில். கட்டமைப்போம். கட்டமைப்போம். மரம் பறிக்காதே. மரம் பறிக்காதே.
ஜெய்.